வணக்கம். எதையும் பொறுத்து கொண்டிருந்தவள் சிறுகதை. படைப்பு உஷா ராம்மோகன். இப்பொழுது கதைக்குள் செல்லலாம். வானத்தில் மழை வருவதற்கு அறிகுறியாக கருமேகங்கள் படையெடுத்து வந்து கொண்டிருந்தன. சில்லென்ற காற்று முகத்தில் அடித்தது. தூரத்தில் எங்கோ மழை, ஈரமான மண் வாசனை. சுபா கொடியில் கிடந்த துணிகளை எடுப்பதற்காக வெளியில் வந்தாள். மழை பெரும் தூறலாக விழ ஆரம்பித்த பொழுது சுபா அவசரம் அவசரமாக கொடியில் கிடந்த துணிகளை வாரிக்கொண்டு உள்ளே வந்தாள். தேவகி அவள் அம்மா சமையலிருந்து ஓடி வந்தாள். துணியெல்லாம் கொண்டு வந்துட்டியா? அதுக்கு தானே நானும் வந்தேன் என்றவள் சட்டென்று ஒரு நிமிடம் வெளியில் பார்த்தாள். என்னடி இது, அப்பாவோட துணியை மட்டும் ஏன் விட்டுட்ட, நனையுது பாரு. சுபா நிதானமாக சொன்னாள். நனைஞ்சிட்டு போகட்டுமே, நீங்கள் ஏன் கிடந்து பதறீங்க? இந்த துணி காயலைன்னா வேற ஒன்று எடுத்துக்க போகிறாரு. இது ஒன்று தான் அவர் தனக்குன்னு நினைக்கிறார் அவர். சுபா மறுபடியும் வெளியில் வந்து மழையில் நனைந்து கொண்டிருக்கும் அந்த துணிகளை பார்த்தாள். அந்த பார்வையில் அப்பாவையே மழையில் நனையில் தள்ளிய திருப்தி இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை சுபா யாருன்னோ ஃபோனில் சிரித்து பேசி கொண்டிருந்தாள். சாரிடி, நான் வரல, எனக்கு அது பிடிக்காது என்று சொல்லி கொண்டிருந்தாள். ஃபோனை வைத்துவிட்டு அவள் எழுந்த பொழுது தேவகி, எங்கே கூப்பிடுகிறாள் உன் தோழி என்று சுபாவை கேட்டாள். சாயங்காலம் வெளியில் போகணும், ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கிறதாமா, நானும் கூட வரணும்னு சொல்கிறாள். ஏன் சுபா, போயிட்டு வரலாமில்ல? சுபா வியப்போடு அம்மாவை பார்த்தாள். என்னம்மா நீ, ஆம்பளையும் பொய் பொம்பளையும் அங்கே கையை கோர்த்துட்டு ஆடணும்பாங்க. தேவகி ஒரு பெருமூச்சு விட்டாள். கிளப்புக்கு போகிறதுனால டான்ஸ் ஆடுறதுனாலையும் நீ கெட்டு போயிட மாட்ட சுபா. நாலு இடத்துக்கு போய் பழகணும், நாலு விதமான மனிதர்களை பார்க்கணும். எல்லாருமே நம்மை போலவே குளித்து சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்ற மனிதர்களாக இருக்க மாட்டார்கள். சிகரெட் பிடிக்கிறவங்க, குடிக்கிறவங்க, பெண்களோட கூத்தடிக்கிறவங்க எல்லோரையும் பார்த்து நாம் மனத்தை பழக்கப்படுத்தணும். ஆனால் நாம் நிற்க வேண்டிய இடம் எது, டேஞ்சர் மார்க் எங்கே இருக்குன்னு புரிஞ்சுட்டு புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். போமா, அதுக்கு தான் இந்த வம்பெல்லாம் வேண்டான்னு நான் எங்கேயும் போகிறதே இல்லை. இல்லை சுபா, நமக்கு தெரியாது, நம்மால் முடியாதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. அதே சமயம் எங்கே விட்டு கொடுக்கணும், எங்கே இழுத்து பிடிக்கணும் என்பதை தெரிஞ்சு வச்சுக்கணும். இல்லைன்னா வாழ்க்கைங்கிற ரேஸில் குதிரை நம்மை கீழே தள்ளிவிட்டு அது பாட்டுக்கு தனியாக ஓட ஆரம்பிச்சிடும். ஐயோ அம்மா, தலையே சுற்றுது, ஆளை விடு, நான் டான்ஸ் கிளாஸுக்கு போகிறேன். சுபா எழுந்து போய்விட்டாள்.
தேவகி தன் நினைவில் மூழ்கினாள். அந்த காலத்தில் நானும் கொஞ்சம் நாகரிகமாக இருந்திருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காதோ யோசனையில் ஆழ்ந்தாள். தேவகியின் தந்தை சோமநாதன் ஒரு பெரிய தொழிற்சாலைக்கு அதிபர். படிப்பாளியாக ஆனால் ஏழையான மாப்பிள்ளை கிடைத்தால் தனக்கு உதவியாக இருப்பான் என்று ஹரிகரனை தேடி பிடித்தார். மகள் தேவகியை கல்யாணம் பண்ணி வைத்தார். சோமநாதனுக்கு தலைகால் புரியவில்லை. தொழிற்சாலையை விரிவுபடுத்த வேண்டும் என்று ஹரிகரனை ஒரு வருடத்திற்கு ட்ரைனிங்காக ஜெர்மனிக்கு அனுப்ப ஏற்பாடுகள் நடந்தன. அப்போது தேவகிக்கு சுபா வயிற்றில் மூன்று மாதம். அப்போது தேவகிக்கு சுபா வயிற்றில் மூன்று மாதம். ஹரிஹரன் தனியாக ஜெர்மனிக்கு பயணமானான். ஒருவேளை அவளும் கூடவே போயிருந்தால் அவன் உணர்ச்சிகளுக்கு வடிகாலாக தனிமையில் துணையாக இருந்திருந்தால் அவன் நிச்சயம் அந்த பழக்கத்திற்கு ஆளாயிருக்க மாட்டான். தேவகி இவ்வாறு நினைத்து கொண்டாள். குழந்தை பிறந்து எட்டு மாதமான பொழுது அவன் ஜெர்மனியிலிருந்து திரும்பி வந்தான். தனது மாமனாரிடம் மிக மரியாதையாக நடந்து கொண்டான். அப்பாவின் கால்களை தொட்டு கண்ணில் ஒட்டி கொண்ட பொழுது ஒட்டுக்கொண்டும் கணவனை கண்டு மனம் நெகிழ்ந்து போனாள் தேவகி. ஆனால் அந்த பெருமிதம் இரவு வரைதான் நீடித்தது. சுபாவை உறங்க வைத்துவிட்டு ஆவலோடு படுக்கை அறைக்குள் நுழைந்தாள் தேவகி. அங்கு அவள் கண்ட காட்சி அவளுக்கு துன்பத்தை அளித்தது. தனது கணவன் மது குடிப்பவனா? என்ன வாசனை இது? சட்டென்று அவனை விலக்கி கேட்டாள். நீங்கள் குடிச்சிருக்கிறீங்களா என்ன? ஏன் தேவகி, ஜஸ்ட் ஒரு பெக் தினமும் சாப்பிடுவேன், அவ்வளவுதான். என்னது, தினமும் சாப்பிடுவீர்களா? எனக்கு தலை சுற்றுகிறது. என் அப்பா உயிரோடு இருக்கும் வரை நீங்கள் இந்த பாட்டிலையெல்லாம் வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. எனது கணவர் குடிக்கிறார் என்று தெரிந்தால் என் அப்பா உயிரை விட்டு விடுவார். தேவகி, என்ன இது? நான் என்ன கண்மண் தெரியாமலா குடிக்கிறேன் அல்லது சாக்கடையில் கிடக்கிறேனா? ஜஸ்ட் ஒரு ஸ்மால் பிக், அவன் பொறுமையுடன் கூறினான். தேவகி மிகவும் கத்தி பேசினாள். கண்டிப்பாக இந்த பழக்கத்தை நீங்கள் அடியோடு விட்டுவிட வேண்டும் என்றாள். ஒருவேளை அவள் அன்பாக சொல்லியிருந்தால் ஹரிஹரன் கேட்டிருப்பானோ என்னமோ. ஆனால் அதிகாரமாக கூறியதால், நீ என்ன என்னை எதிர்த்து பேசுவது? நான் தொடர்ந்து இதை செய்வேன், குடிக்கப் போகிறேன். அதேபோல் சிக்கன் ஃப்ரை, மட்டன் ஃப்ரை என்று நான் நினைத்ததெல்லாம் சாப்பிட போகிறேன். உன்னால் என்ன செய்ய முடியும்? மேசை மேல் குத்தினான் ஹரிகரன்.
தேவகியும் அப்போது வீம்புக்கு அவனுடன் ஒன்றும் பேசாமல் விட்டுவிட்டாள். அவன் குடியை அவன் உணவையெல்லாம் தனியாக ஒதுக்கிவிட்டாள். மனசும் ஒதுங்கி கொண்டது. பள்ளம் பார்த்து வெள்ளம் பாய்வது போல மனைவியிடம் கிடைக்காத அன்பை, தோழமையை, தாம்பத்திய சுகத்தை வேறு இடங்களில் தேடத் தொடங்கினான் ஹரிகரன். அப்படியே வருடங்கள் ஓடிவிட்டன. குழந்தை சுபா வளர்ந்து பெரியவளாகிவிட்டாள். சுபா அப்பாவுடன் முகம் கொடுத்து பேசுவதில்லை. இந்த பக்கம் வந்தால் அவள் அந்த பக்கம் போய்விடுவாள். வேண்டாதையெல்லாம் குழந்தைக்கு சொல்லி கொடுத்து நீ மனசை கலைச்சி வச்சிருக்கிற, அப்படித்தானே என்று உருமினான் ஹரிகரன். உங்கள் வண்டவாளம் எல்லாம் உங்கள் பொண்ணுக்கு தெரிஞ்சு போச்சு, அதுக்கு நான் என்ன செய்வேன் என்று திருப்பி கொடுக்கவே ஹரிகரன் பேசாமல் இருந்துவிட்டாள். அன்று டான்ஸ் கிளாஸுக்கு போய் வந்ததும் சுபா நேராக தேவகியிடம் வந்து அப்பா வந்தாச்சா என்று கேட்டாள். இல்லை, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கிறா, டின்னர் முடிய லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஃப்ரெண்டுங்கிறது ஆம்பளையா பொம்பளையா? சுபா, பதறாதீங்கம்மா, என் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். எப்படி இந்த அநியாயத்திற்கு உடந்தையாக இருக்கிறீங்க? நானாக இருந்தால் ஒரு நிமிஷம் கூட சகிச்சுக்க மாட்டேன். சுபா, வயசுக்கு தகுந்தாற்போல் பேசு. தேவகி கத்தினாள். வயசு என்னம்மா வயசு, மனம் குமுறி போச்சு. அரசல் புரசலாக என் காதில் விழுந்த போதெல்லாம் நான் நம்பவில்லை. நீங்கள் அந்த அளவுக்கு திறமையாக நடிச்சிட்டு இருந்திருக்கிறீங்க. ஏன் அப்படியாக நடிக்கணும்?
நான் போன இடத்தில் அப்பாவை பார்த்தேன்.
தெரியாமல் தான் கேட்குறேன், உங்களுக்கு இப்படி கணவரோடு வாழணும்னு என்ன அவசியம்?
இந்த அநியாயம் இப்படி நடக்கிறது.
சுபா, என்ன பேச்சு பேசுகிற? ஆமாம்மா, நானாக இருந்தால் டைவர்ஸ் பண்ணி எனது கணவரை துரத்தி இருப்பேன். வாயை மூடு. பயப்படாதம்மா, நெருப்புனா வாய் வெந்துடாது. அந்த காலத்துல எல்லாம் டைவர்ஸ் அப்படின்னா பயந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து கணவனை அண்டி வாழ எந்த பெண்ணும் விரும்புவதில்லை. சமூகத்தில் சாதிக்க வேண்டியது எவ்வளவோ உள்ளது. உங்களுக்கு என்ன பணம் இல்லையா, படிப்பு இல்லையா? தேவகி இண்டஸ்ட்ரீஸ் இப்போவும் உங்கள் பேரில் தானே இருக்குது. தேவகி பிரமித்து மகளை பார்த்தாள். எப்படியெல்லாம் பேசுகிறாள். சுபா, நான் கோழையாகவோ ஏமாளியாகவோ இப்படி வாழலை. அவரை அனுசரித்து அடங்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உனக்காகத்தான். என்னம்மா சொல்கிற? சுபா, உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையறதுக்கு அப்பாங்கிறவங்க கண்டிப்பாக அத்தியாவசியமாக தேவை.
சின்ன வயசுலேயே புருஷ புருஷனை பிரிஞ்சு வாழ்கிற பெண்ணோட கஷ்டங்கள் எனக்கு தான் தெரியும். அதனால்தான் நான் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு கண்டும் காணாமலும் இருக்கிறேன். இந்த கதையெல்லாம் நான் கேட்க தயாராக இல்லை. சுபா கோபமாக சென்று விட்டாள். சுபாவுக்கு ஒரு ஜாதகம் வந்துள்ளது. சித்தப்பா லெட்டர் போட்டிருந்தார். ஆஃபீஸுக்கு கிளம்பி கொண்டிருந்த ஹரிகரன் தேவகியின் பேச்சை கேட்டு உம் என்றாள். அப்படி என்றால் மேற்கொண்டு பேசேன் என்று அர்த்தம். இப்பொழுது சில நாட்களாக இருவரும் இப்படிதான் பேசிக்கொள்கிறார்கள். பையன் சிஏ படிச்சிருக்கிறானாம், பம்பாயில் வேலையாம். ஓஹோ, நாம் சம்மதிச்சா பெண் பார்க்க வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுவார் சித்தப்பா. சரின்னு லெட்டர் போடட்டுமா? ம். ஹரிகரன் போய்விட்டான். நாட்கள் நகர்ந்தன. பெண் பார்க்கும் படலம், நிச்சயதார்த்தம் எல்லாம் முடிந்தது. திருமணமும் நடந்து கொண்டிருக்கிறது. காலையில் தேவகி மிகவும் பிஸியாக இருந்தாள். ஊஞ்சல், நலங்கு என்ற நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றாக நடந்து கொண்டிருந்தன. அவள் மகளுக்கு பக்கத்தில் நின்று கொண்டு அடிக்கடி கண்ணை துடைத்து கொண்டிருந்தாள் தேவகி. மாலை நேரத்தில் ரிசப்ஷன் போதுதான் தேவகிக்கு கொஞ்சம் பாரத்தை இறக்கி வைத்தாற் போல் இருந்தது. வாசலுக்கு போய் வருவோரையெல்லாம் கவனிக்கத் தொடங்கினாள். எங்கே வந்தாள்? யார் இவள்? தேவகிக்கு திடீர் என்றது. அவள்தான் ஹரிஹரன் செக்ரட்டரி. செக்ரட்டரி மட்டுமல்ல, மற்ற உறவுகளும் இருந்தது. புரியும் என்று நினைக்கிறேன். வாசலில் பன்னீர் செம்பும் பூத்தட்டும் வைத்துக்கொண்டு எல்லோரையும் வரவேற்று கொண்டிருந்தாள். தேவகியை போலவே புடவை, அதே நெக்லஸ், தோடு என சொல்லி வைத்து வாங்கியது போல் அணிந்திருந்தாள். வந்திருந்த அத்தனை பேரையும் அத்தனை பேருமே தேவகியும் அவளையும் மாறி மாறி பார்த்தனர். அவமானம் தாங்காமல் தேவகி சட்டென்று உள்ளே திரும்பினாள். எப்படி செய்துவிட்டார் இவர்? மகளின் கல்யாணம் ஆயிற்றே, யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால் என்று நினைக்க மாட்டாரா? மாப்பிள்ளை வீட்டாருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தாலும் போதுமே சுபாவின் வாழ்க்கையை பாதிக்க. கொஞ்சமும் பொறுப்பில்லாமல் அவளை கல்யாணத்திற்கு அழைத்திருக்கிறாரே. யாருக்கும் தெரியக்கூடாது என்று அவள் சிரித்து மழுப்பி நிற்பதென்ன? பறையெடுத்து சொல்வது போல் இவர் அவளை அழைத்து கொண்டு வந்திருப்பதென்ன? அந்த அளவுக்கு கூட தன் குடும்பத்து மனிதர்களை மதிக்காதவர் என்ன மனுஷர்? தேவகிக்கு வெறுத்து போயிற்று.
அன்றிரவு புதுமண தம்பியருக்கு தேவையான சடங்குகள் நடந்தன. அவர்களுக்கு அது முதல் ராத்திரி. கலேபரங்கள் ஓய்ந்து நித்திரையில் ஆழ்ந்த தேவகி ஒரு முடிவுக்கு வந்தாள். பொழுது விடிந்தது. சுபா தேவகியை நோக்கி வந்தாள். உதட்டில் ஒரு புன்னகை. தேவகியும் அவளை புன்னகையுடன் வரவேற்றாள். கொஞ்ச நேரம் விளையாட்டாக பேசி கொண்டிருந்துவிட்டு பிறகு தன் பேச்சை தொடங்க வேண்டும் என்று தேவகி நினைத்திருந்தாள். தான் எடுக்கும் முடிவை தான் எடுத்திருக்கும் முடிவை தன் மகள் சுபாவிற்கு தெரியப்படுத்த வேண்டும். அவள் நிச்சயம் மகிழ்ச்சி அடைவாள் என்று நினைத்தாள். நேற்று கல்யாணத்தில் தன்னை அவர் அனுமதித்ததை பழி வாங்குவது போல் நேற்று கல்யாணத்தில் தன்னை அவர் அவமதித்ததை பழி வாங்குவது போல் இன்று சுபா ஊருக்கு கிளம்பி போனதும் பின்னோடு தானும் தன் பெட்டியை தூக்கி கொண்டு ஹரிகரனிடம் ஒப்புக்கு கூட சொல்லாமல் வெளியே கிளம்பிவிட வேண்டும். சித்தப்பாவின் வீட்டிற்கு சென்று மாதக்கணக்கில் தங்கியிருக்க வேண்டும். இதையெல்லாம் கேட்டால் சுபா எவ்வளவு சந்தோஷப்படுவாள். இப்போதாவது அப்பா மேல் ஆத்திரத்தை காட்ட தைரியம் வந்ததே என்று பாராட்டுவாள். அம்மா, மெதுவாக சுபா அழைத்தாள். என்ன சுபா? தேவகி மகளை நிமிர்ந்து பார்த்தாள். என்ன சுபா? தேவகி நிமிர்ந்து பார்த்தாள். கலங்கிய அவள் கண்களை பார்த்து மனம் கலங்கியது. அப்பா விஷயம் அவருக்கு தெரிந்து விட்டிருக்குது. ஏதோ லேசாக அரசு புரசலாக தெரிஞ்சிருக்குமாறு போல இருக்கு என்று சுபா கூறினாள். தேவகி அதிர்ந்து போனாள். முந்தா நாள் ஊரிலிருந்து வந்தவருக்கு அதுக்குள்ளே எப்படி விஷயம் தெரிஞ்சது? நேற்று கல்யாணத்தில் அந்த அந்த அம்மாவை பார்த்துட்டாங்க இல்லையா, அதனால் ஜாடமடையாக கேட்டார். நீ என்ன சொன்ன? மிக கலக்கமாக கேட்டாள் தேவகி. நான் ஜாக்கிரதையாக தான் பதில் சொன்னம்மா. அவர் எங்கள் அம்மாவுக்கு தங்கை மாதிரி, அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வருவார். கல்யாணத்துக்கு அப்புறம் கூட அம்மா தன்னை போலவே அவளுக்கும் நகையெல்லாம் புடவையோடு எடுத்து கொடுத்திருக்கிறாள் என்று சொன்னேன். ஊரில் ஒரு மாதிரியாக பேசிக்கிறாங்களே என்று என் கணவர் கேட்டார். உண்மையில் அப்படி இருந்திருந்தால் எங்கள் குடும்பம் இவ்வளோ சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்குமா என்று நான் அடித்து சொல்லிவிட்டேன்.
தேவகிக்கு என் கண்ணே என்று நெஞ்சை நீவி விட்டு கொண்டாள். தன் மகள் எவ்வளவு சாமர்த்தியமாக பேச்சை மாற்றியுள்ளாள். அம்மா, உங்ககிட்ட நான் ஒரு வரம் கேட்கப் போகிறேன். என்னம்மா சுபா, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறாய்? இனிமேல் எனக்காக நீங்கள் அப்பாவுடன் கண்டிப்பாக நல்லபடியாக வாழ வேண்டும். நிஜமாகவே வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் என் கணவருக்கு சந்தேகம் வராமல் இருக்கும். தேவகி தழுதழுத்தவாறு சுபா என்று அவளை பார்த்தாள். ஆமாம்மா, அப்பாவை விட்டு நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது. ஒரு சின்ன சந்தேகம் என் கணவருக்கு வந்தால் கூட புகுந்த வீட்டில் என் நிலைமை அசிங்கமாகி போய்விடும். சொல்லுங்கம்மா, எனக்காக இதை செய்வீங்களா? தேவகி மகளை வாரி அணைத்து கொண்டாள். நேற்று வரை இந்த அப்பாவை டைவர்ஸ் பண்ணிவிடு என்று சொன்னவள், நீ என்ன கோழையா? நானாக இருந்தால் அப்படிதான் செய்திருப்பேன், இப்படி செய்வேன் என்று குதித்த சுபா இன்று தன் கழுத்தில் தாலி ஏறியவுடன் எப்படி மாறிவிட்டாள்? சுபா, பயப்படாதே. இந்த பதினெட்டு வருடமாக நான் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு இருந்ததே உனக்காக தான். இத்தனை தூரம் வந்து உனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுத்ததுக்கப்புறம் அதை பாழாக்க மட்டும் என் மனம் இடம் கொடுக்குமா? என் உயிர் இருக்கும் வரை உன்னை பாதிக்கிற எந்த விஷயத்தையும் நான் செய்ய மாட்டேன். நீ தைரியமாக இருக்கலாம். சுபா தேவகியை மெல்ல விசும்பிக் கொண்டே அணைத்து கொண்டாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிதாக பார்ப்பவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.